நீங்கள் இந்த காணொளியில் பார்க்க போகிறது கனடாவில் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் பேர்னபி நகரத்தில் இருக்கிற துர்க்கை அம்மன் கோவிலில் ஆகஸ்ட் 4ஆம் தேதி நடந்த மஞ்சம் திருவிழாவைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்கள். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் இந்த Vancouver Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அமர்த்தினீங்கண்டா இதே மாதிரி பல வீடியோக்களை நாங்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வரும், நீங்களும் பார்க்கலாம்.
பார்வதியாய் வருகிறாள், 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 அன்னை சக்தி வருகிறாள், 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 ஆதிசக்தி வருகிறாள். மகுடன் தலையில் நீலி துர்க்கையாக வருகிறாள், மகுடன் தலையில் நீலி துர்க்கையாக வருகிறாள். அலைமகளாய் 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 வருகிறாள், அலைமகளாய் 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 வருகிறாள். வருகிறாள், வருகிறாள், அன்னை சக்தி வருகிறாள், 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 ஆதிசக்தி வருகிறாள். பாவமெல்லாம் தீர்ப்பதற்கு பார்வதியாய் வருகிறாள், பணிந்த பரமனோடு பார்வதியாய் வருகிறாள். வருகிறாள், வருகிறாள், அன்னை சக்தி வருகிறாள், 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 ஆதிசக்தி வருகிறாள். மகுடன் தலையில் நீலி துர்க்கையாக வருகிறாள், மகுடன் தலையில் நீலி துர்க்கையாக வருகிறாள்.
ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवो। श्री दुर्गाम्बिका தேவாரம் புராணம் பாடுங்க.
ஸ்ரீ மகாதேவி துர்கா பரமேஸ்வரி அம்பிகாயை நமோ நமः. ஓம் சர்வேभ्यो தேவதாभ्यो நமோ நமः.
கீர்த்தியோடு புகழ் வழங்கிட கிரியாசக்தி வருகிறாள். கீர்த்தியோடு புகழ் வழங்கிட கிரியாசக்தி வருகிறாள். ஞானமழை பொழிவதற்கு ஞானசக்தி வருகிறாள். நம்மை காப்பதற்கு தேவியோடி வருகிறாள். நம்மை காப்பதற்கு வருகிறாள். சக்தி வருகிறாள். போக வாழ்வை வழங்க தேடி ஆடி வருகிறார். சொர்க்க போக வாழ்வை வழங்க தேவியாய் வருகிறார். மாதுளம்பூ மேனி கொண்ட மகாகாளி வருகிறாள். மாதுளம்பூ மேனி கொண்ட மகாகாளி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் ஆதி சக்தி வருகிறாள். மோகமெல்லாம் மறைவதற்கு மூகாம்பிகை வருகிறாள். மோகமெல்லாம் மறைவதற்கு மூகாம்பிகை வருகிறாள். முக்தி நலம் தந்திடவே சக்தியோடி வருகிறாள். முக்தி நலம் தந்திடவே சக்தியோடி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள். மோட பஞ்சபாணி வருகிறாள். பஞ்சமோட பாவமோட பஞ்சபாணி வருகிறாள். தாம்பணிந்த பரமனோடு பார்வதியாய் வருகிறாள். தாம்பணிந்த பரமனோடு பார்வதியாய் வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் ஆதிசக்தி வருகிறாள். மகுடன் தலையில் நீலி துர்க்கையாக வருகிறாள். மகிழம் தலையில் மீதிலேறி துர்க்கையாக வருகிறாள். அலைமகளாய், அலைமகளாய், அலைமகளாய் வருகிறாள். அலைமகளாய், அலைமகளாய், அலைமகளாய் வருகிறாள். வருகிறாள், வருகிறாள், அன்னை சக்தி வருகிறாள். வருகிறாள், வருகிறாள், ஆதிசக்தி வருகிறாள். பாவமெல்லாம் தீர்ப்பதற்கு, ஞானமழையை பொழிவதற்கு ஞான சக்தி வருகிறாள். ஞானமழையை பொழிவதற்கு ஞான சக்தி வருகிறாள். அன்பு நம்மை காப்பதற்கு தேவியோடி.